நாங்கள் வீடியோ பதிவு செய்து கொடுக்குறோம்.
தீர்த்தம் தீர்த்தோற்சவம் இன்றைக்கு.
ஹலோ மக்களே வணக்கம். இன்றைக்கு நாங்கள் நயினா தீவு போகிறோம். நயினா தீவில் இன்றைக்கு தீர்த்தம். ஸோ தீர்த்தத்தை பார்க்குறதுக்கு தான் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாண கோட்டையிலேருந்து ஓகே இதுதான் என்ட்ரன்ஸ். இதுலேருந்து எங்களோட பயணத்தை ஆரம்பிக்கிறோம். இப்போ நாங்கள் புங்குடு தீவை வந்துட்டோம். நயினா தீவுக்கு போட்டில் தான் போகணுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நாங்கள் நயினா தீவுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நயினா தீவு கோவில்ட முகப்பில் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். நயினா தீவு கோபுரத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இனி நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு கோயிலில் இருக்க எல்லா விஷயங்களையும் காட்டி போட்டு தீர்த்தத்தில் கலந்து கொள்ள போகிறோம். சரியா, கோயில் வளாகத்துக்குள்ளே நாங்கள் நிற்கிறோம். நேற்று நாகபூசணி அம்மனுக்கு தேர், நேற்று இழுக்கப்பட்ட தேர் இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த தேர் அலங்கரிக்கப்பட்ட நிலையில் இருக்குது. குதிரைகளும் அலங்கரிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது தேர் வடம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவிலில் நேற்று தேர் நடந்ததால் இன்றைக்கி தீர்த்தத்துக்கு மக்கள் கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. கோயிலுக்கு முன்னே இருக்கிற பெரிய நந்தி ஒன்றை பார்க்குறீங்க. நேர்த்திக்கடன் செலுத்தி கொண்டிருக்கார் ஒருத்தர். மக்கள் கூட்டம் குறைவாக இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் தீர்த்த கேணிக்கு போய் கொண்டிருக்கிறோம். நயினாதீவில் உள்ள ஸ்ரீ நாகபூசணி அம்மன் ஆலயத்திலிருந்து இப்போ சுவாமியை எடுத்து கொண்டு போகிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மனுக்குரிய பாடல்கள் பாடிய வண்ணம் இதிலிருந்து பக்தர்கள் எடுத்துக்கொண்டு போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அடியவர்களுக்கு தண்ணி போத்தல் வழங்கி கொண்டிருக்கிறாங்க.
தேனையும் பாகையும் போல் நன்மொழியே ஏ ஏ மொழிக்கும் நினைவுக்கு மட்டாத திருமூர்த்தி.
சுவாமி கோவில் உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ பக்தர்கள் இங்கே விழுந்த பூக்களை எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் தீர்த்தோற்சவத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நயினாதீவு கணிஷ்ட மகா வித்தியாலயத்துக்கு முன்னால் நிற்கிறோம். இந்த இடத்துல இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. ஸோ அது தொடர்பான விஷயங்களை ஒருத்தர் கேட்போம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஓகே, நயினாதீவு தீர்த்தம் இன்றைக்கு சொல்லுங்க அண்ணன். தீர்த்தம்
தீர்த்தோற்சவம் இன்றைக்கு நயினாதீவு ஆறாம் வட்டாரத்தில் இருக்கின்ற செம்மணத்தம்புலம் ஸ்ரீ வீரகத்தி விநாயகர் ஆலயத்தை நோக்கி ஸ்ரீ நாகபூசணி அம்மன் தனது தீர்த்தோற்சவத்துக்காக ஆலய வருகையை நோக்கி கோயிலை நகர்ந்து கொண்டிருக்கின்றார்.
நயினாதீவின் பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம் நாங்கள். இப்போ தீர்த்தோற்சவத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிற சுவாமி இப்போ பிள்ளையார் கோயிலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். நயினாதீவு பிள்ளையார் கோயிலால் கோப்பி ஒழுங்குகள்லாம் செய்து வச்சுருக்கிறாங்க. ஸோ அது என்ன மைக்கேன் ஒருக்கா பார்த்துட்டு உங்களுக்கு கொடுத்தா. சரி, ஓகே. இப்போ நாங்களும் கோப்பி ஒன்று வேண்டியிருக்கோம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீட்டில் ஒரு பூசை கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம் இசை முழங்க நிறைய படையல்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. படையல்கள்லாம் மிகவும் ஓகே. அந்த ஐயாட்டேருந்து ஒரு தண்ணி போத்தலும் வாங்கிட்டு சரியான வெக்கையாக இருக்குது. ஸோ நாங்கள் அடுத்த இடத்துக்கு போகலாம். இந்த இடத்துல எங்களை தமிழ் ப்ரோஸ் வரார். ஓகே, தீர்த்த காணிக்கு வந்துட்டோம். முதல்ல கச்சாங்கடை தான் இருக்குது எங்களுக்கு. கேணி சுற்றி பார்த்தீங்கன்னா கணக்க மக்கள் வந்து அப்படியே சுற்றி இருக்கிறாங்க. கேணியில் இறங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க போல். தீர்த்த கேணியை நோக்கி சுவாமி வந்துட்டார். ஓகே, அடுத்த இடத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, இப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமி தீர்த்த கேணிக்குள்ளே இறங்க போகிறார். நாகபூசணி அம்மனை கையில் ஏந்தியவாறு ஐயா ஒருத்தர் வரார். இங்கே சில அபிஷேகங்கள்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு.
சரி, இந்த இடத்துல ஓகே, அதை வேண்டிட்டாங்க. பக்தர்கள் எல்லாம் கேணிக்கு முன்னால் இருக்கிறாங்க. சரியான வெக்க, அவங்க ஒவ்வொருத்தரும் இருக்கிறத பார்க்கும்போதே தெரியும். ரோட்ல எல்லாம் நடக்க முடியாத அவ்வளோ வெக்கையாக இருந்தது. சூடு அடி பாதம்லாம் பயங்கரமாக சுட்டது. ஸோ அப்படி கஷ்டப்பட்டு நடந்து வந்தவங்க தான் இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து எங்களை சின்ன குட்டி பசங்களும் ரெடியாக இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேணியை சுற்றி இருக்கிற சின்ன நாக சிலைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, கேணியில் எல்லாரும் குளிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பார்த்தீங்கன்னா டேங்கப்பா, நாலா பக்கமும் இருந்து சிறுவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் என எல்லாருமே கேணிக்குள்ளே குதிச்சு குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் கேணிக்குள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க போகிறேன். இதுலேருந்து கீழே இறங்கி கேணியிலிருந்து எடுப்போம். நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கறதெல்லாம். ஓகே, வாட்டர் ப்ரூஃப் தான், வாட்டர் ப்ரூஃப் தான், வாட்டர் ப்ரூஃப் தான், பிரச்சனை இல்லை. சரி சரி. என்ன செய்யறா? ஓ இல்லை இல்லை, சேம் லைன் எனக்கு சேம் லைன் கிடைச்சது. இந்த பாருங்க, ஒரு அம்மா அப்படியே இருந்து இந்த மாதிரியான அற்புதமான விஷயங்களை பார்க்கக்கூடியதா இருக்கும். நாங்கள் கீழ் கிட்ட இருந்து நாங்கள் இதை வீடியோ பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பேலன்ஸுமே இல்லாமல் மிதந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பொடியன் அந்த அம்மா மேலே விழுந்து குழப்பி விட்டுதான் அவங்க எந்த தடுமாற்றமும் இல்லாமல் சேமா அதே நிலையில் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். தீர்த்தக்கணியிலேருந்து நேரடியாக எங்களோட உங்களோட ஒரு அம்மா சின்ன பிள்ளைகள்லாம் வச்சு இது பண்ணி கொண்டிருக்காங்க. எங்க முகத்தை காட்டுங்க. ஸோ இங்காலையும் நேரடியாக இந்த காட்சியை நாங்கள் பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஸோ வணக்கம் வணக்கம். Super JK world tamil. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பாருங்க. சரி, தீர்த்த கிணறு விளையாட்டை எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சும்மா வேற லெவல்ல எங்களோட வீடியோ காணொலியை நாங்கள் பதிவு செஞ்சிருக்கிறோம். ஸோ அப்படியே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் போராட்டத்துக்கு மத்தியில்
ராமவல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாள் புவியுடங்க காத்தாள் அங்குல பாதாங்குலமும் கரும்பும் அங்கே சேர்த்தாளை கண்ணீர் தொழுவார் முருகன்
ஓகே, இப்போ நாங்கள் தீர்த்த கேணியில் இருந்து வந்துட்டோம். வந்துட்டு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால நயினாதீவு கடல் இருக்குது. ஸோ அங்கே குளித்த பிறகு இந்த கடலை வந்து நாங்கள் குளிச்சுட்டு போகலாம்.
ஆம் மக்களே, நயினாதீவு தீர்த்தம் முடிஞ்சு விட்டது.
ஓகே.
நிறைய விஷயங்களை உங்களுக்கு எடுத்து காட்டியிருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.